பகுஜன் சமாஜ் கட்சித் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவத்தில் பிரபல திரைப்பட இயக்குனர் நெல்சனின் மனைவி மோனிஷாவிடம் தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தியுள்ளனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஆற்காடு சுரேஷின் மனைவி போர்க்கொடி, ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு உள்ளிட்ட 24 பேர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளனர். திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் நிர்வாகிகளும் கைதாகியுள்ளனர். கட்சி எல்லைகளை தாண்டி இந்த கொலையில் பலருக்கும் தொடர்பு இருப்பது அம்பலமாகி வருகிறது. இந்நிலையில் பிரபல ரவுடியான சம்பவ செந்திலுக்கு இந்த கொலையில் தொடர்பு இருக்கலாம் என போலீசார் கருதுகின்றனர். தலைமறைவாக இருக்கும் அவனை பிடிக்க போலீசார் தேடி வருகின்றனர். இந்நிலையில் சம்பவம் செந்திலின் கூட்டாளி மொட்டை கிருஷ்ணனுக்கு திரைப்பட இயக்குனர் நெல்சனின் மனைவியும் வழக்கறிஞருமான மோனிஷா அடைக்கலம் கொடுத்ததாகவும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் மோனிஷாவிடம் போலீசார் விசாரணை நடத்தியுள்ளனர். அடுத்த கட்டமாக நெல்சனிடமும் விசாரணை நடத்தப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.